நம்ம இந்த பதிவில் பார்க்க போறது பரிகாரம். அதாவது திருமணத்திற்கு அப்படின்னு கேட்டு போறீங்க அப்படின்னா, இந்த திருமணத்துக்கு அடுத்து திருமண தோஷம் இருக்கு, இல்லை அதுக்கு அடுத்து புத்திர தோஷம் இருக்கு, திருமணத்துக்கு சாதகம் இல்லை, அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இது எந்த லெவலுக்கு சாத்தியம்? நான் பரிகாரம் கொடுத்து எத்தனை பேருக்கு அது சக்சஸ் ஆயிருக்கு, அது பரிகாரம் அப்படின்றதே அவங்க தெரியாம பண்ணி சக்சஸ் ஆயிருக்கு அப்படின்றது என்ன அப்படின்றது அவங்க நடைமுறை வாழ்க்கைக்கு ஏற்ப நம்ம பரிகாரம் கொடுக்கணும். சரி, அப்படி அந்த பரிகாரம் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னால ஃபர்ஸ்ட் ஒரு திருமணத்திற்குன்னு ஒரு ஜாதகம் கொண்டு வராங்க அப்படின்னா என்ன பார்க்கணும் அப்படின்றத போன பதிவுல பார்த்தோம். இப்போ இன்னும் நம்ம திருமண பொருத்தம் ஃபுல்லாவே பார்க்கல. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவங்களோட கொடுப்பனையும் தசா கொடுப்பனையும் மட்டும்தான் பார்த்துருக்கோம். இதுலயே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் மேக்சிமம் அவங்களோட சூழல்களும் அவங்களோட ஈடுபாடுகளும் என்ன நிலைகளும். இப்ப இவங்களுக்கு இங்க ஆறாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் காட்டுறதுனால இங்க திருமணத்திற்கு சாதகம் இல்லை அப்படின்றத சொல்லலாம். ஆனா இங்க திருமணமே நடக்காது அப்படின்றத நம்மளால சொல்ல முடியுமா அப்படின்னா இல்ல. ஏன் அப்படின்னா இந்த திருமணத்துக்கு முன்முனைப்பா வர்றது இந்த ஜாதகர் கிடையாது, இந்த ஜாதகரோட அம்மா. அப்ப அவங்களுக்கு அகம் சம்பந்தமான பாவங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னா அவங்களோட கம்யூனிகேஷன், அவங்களோட தகவல் தொடர்பு எல்லாமே நல்லா இருக்கும். அப்ப அவங்க அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு ஏதோ ஒரு ஆஹ் பொண்ணை பார்த்துருவாங்க. அந்த பொண்ணுக்கு கல்யாணமும் பண்ணி வச்சிருவாங்க. இங்க வீட்டுல இவரை வந்து பிளாக்மெயில் பண்ணலாம், அம்மா மேல பாசம் இருக்கும்ல இவருக்கு. அப்ப ஏதோ அவங்க வந்து பண்ணி திருமணம் பண்ற பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வாழ்றது இவர் தானே வாழ்ந்தாகணும். அப்ப இந்த ஆறு பன்னெண்டாம் பாவம் செயல்படும். திருமணத்திற்கு முன்னாடியே இவரோட இதுல நடக்குது அப்படின்ற பட்சத்துல அந்த ஆறு பன்னெண்டு திருமணத்தையே செஞ்சு தராது. திருமணத்திற்கு அப்புறமேட்டு இந்த ஆறு பன்னெண்டு வேலை செஞ்சது அப்படின்னா இந்த இடத்துல பிரிவினையையும் டிவோர்ஸையும் கொடுத்துரும். சரி, இந்த இடத்துல அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த இதை மட்டும் பார்க்க திருமணத்துக்குன்னு திருமணம் மட்டும் பார்க்கக்கூடாது. திருமணம் ஆனதுக்கு அப்புறமேட்டு அவரோட லைஃப் பார்க்கணும். அதுக்கப்புறமேட்டு என்னன்னா அடுத்து குழந்தை பிறப்பு, அதுக்கப்புறமேட்டு அவரோட ஆஹ் வருமானம், இதெல்லாம் தேவைப்படுது. ஃபர்ஸ்ட் அகம் சார்ந்த கேள்வி அப்படின்றனால அவங்க கேட்டு வந்திருக்காங்கன்றனால ஃபர்ஸ்ட் திருமணத்திற்கு சாதகமா இருக்கா அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறமேட்டு குழந்தை பிறப்புக்கு சாதகமா இருக்கா அப்படின்றத பார்க்கணும். இப்ப இந்த இடத்துல நான்காம் பாவம் காட்டுது. இது வந்து குழந்தை பிறப்புக்கு பாதகமான பாவம். அஞ்சுக்கு பன்னெண்டா வர்றதுனால இங்க குழந்தை பிறப்பும் இவருக்கு மறுக்கப்பட்டுருச்சு. அப்ப இந்த தசையில ஒரு குழந்தை பிறப்பு இருக்குமா அப்படின்னா இந்த தசை வரையும் இந்த ஒரு குழந்தை பிறப்பு கிடையாது. ஆனா இவருக்கு லைஃப் லாங் குழந்தை பிறப்பே இல்லையா அப்படின்றது கிடையாது. ஏன் அப்படின்னா இது வந்து தசா கொடுப்பனை மட்டுமே. அப்ப இந்த கொடுப்பனை மாற மாறுறது என்னன்னா ஒரு புத்தி அந்த ஃபுல்லாவே இதை தடுக்கிற பட்சத்தில் அந்த இடத்துல கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த தசையே மாறுது அப்படின்னா அடுத்த தசை புத்திரத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய தசையா இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு தரும். அது நான்காம் பாவத்துக்கு பாதகமான பாவங்களும் ஐந்தாம் பாவத்திற்கு சாதகமான பாவங்களும் அடுத்த திசையில வருது அப்படின்னா இவருக்கு இந்த இடத்துல குழந்தை இது கிடைச்சிடும். சரி, ஃபர்ஸ்ட் இப்ப பரிகாரம் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பரிகாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு ஒரு செயல் செஞ்சிட்டு இருக்கீங்க, புதிய ஒரு செயல்ல ஈடுபட போறீங்க. அந்த செயல் உங்களுக்கு இடையூறா இருக்கு, அந்த செயல் செய்யறதுக்கு ஏதோ ஒரு தடங்கள் இருக்கு. அதை அதை நீ முறியடிக்கிறதுக்கு என்ன விஷயம் செய்ய போறீங்களோ, என்ன செயல் செய்யறீங்களோ அதுதான் பரிகாரம். உதாரணத்துக்கு ஒரு நபர் வந்து ஒரு குத்துச்சண்டை வீரரா வரணும், அதுல வந்து பாக்ஸிங்ல ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து ப்ராக்டிஸ் எடுத்துக்கிடுவார், அவரோட ஃபுட் கண்டிஷன் வச்சுக்குவார், டயட் எடுப்பார், நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவார். இதுதான் அவரோட பரிகாரம். அதே மாதிரி இப்ப நான் கொடுத்தது வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில அவங்க செய்யக்கூடிய செயல்களை மாற்றுறது மூலியமா அவங்களுக்கு அந்த ஆற்றலை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சு அவங்க அந்த பரிகாரத்து மூலியமா அவங்க நல்லா இருக்கலாம். இங்க பரிகாரம் அப்படின்றது அதிகபட்சம் பூஜை புனஸ்காரங்கள் இந்த விஷயங்கள்ல தான் நடக்குது. இந்த பூஜை புனஸ்காரங்கள் அப்படின்றதெல்லாம் அப்படி என்ன ஒரு மாற்றத்தை கொடுத்துருது அப்படின்னா, இது அகம் சார்ந்த கேள்விகளுக்கு மாற்றத்தை கொடுக்கும். பொருள் சார்ந்த கேள்விகளுக்கு மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னா அது அவ்வளவு வேல்யூ கிடையாது. என்ன அப்படின்னா, இப்ப அகம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்றது இங்க குழந்தை பிறப்பா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், இது வந்து அகம் சார்ந்தது, ஆனா இருவர் சார்ந்தது. இங்க ஒரு நபருக்கு சரி பண்றது மூலியமா இங்க ஒரு நபருக்கு இது கிடையாது. இப்ப இந்த இடத்துல ஒரு நபருக்கு சரியில்லை, இங்க ஒருத்தவங்களுக்கு சரியா இருக்கு, அப்ப இவருக்கு மட்டும் இந்த இடத்துல பார்த்தா போதும். அப்ப இங்க பண்றது ஓகே. இப்ப ரெண்டு பேர் ரெண்டு இடத்துலயுமே வந்து இதே மாதிரி கொடுப்பனைகள் இருக்கும். அப்ப ரெண்டு இந்த ஒருத்தவருக்கு பரிகாரம் பண்ணிட்டு அவருக்கு சரியாயிருமானா ஆகாது. அப்ப இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேருக்கும் பண்ணணும். சரி, ஃபர்ஸ்ட் நான் என்ன பரிகாரம் கொடுத்துருக்கேன்னு பார்ப்போம், அதுக்கப்புறமேட்டு என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்ப நான் பார்த்த ஜாதகத்துல ஒருத்தவங்களுக்கு கணவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கொடுப்பனை, அவருக்கு வந்து நாலு ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவ கொடுப்பனை தசை நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பத்து வருஷமா அவருக்கு இந்த தசை தான் நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த பத்து வருஷமா அவருக்கு தடுக்கக்கூட புத்திகளோ அந்தரங்களோ பெரிய லெவலுக்கு வர்றதில்லை. இந்த கணவனோட திசையை பார்த்தாச்சு. அதுக்கடுத்து அவங்க மனைவியோட ஜாதகத்தை பார்க்குறேன். அந்த மனைவியோட ஜாதகத்துல அவங்களுக்கு மூணு அஞ்சு ஏழு ஒன்பதாம் பாவ தசை நடக்குது. அப்ப பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரியுது. நான் அந்த ரெண்டு ஜாதகத்தையும் பார்த்த வாட்டி வீட்டுல பிரச்சனையா அப்படின்னு கேட்டேன். அவங்க போன்ல தான் கான்டாக்ட் பண்ணாங்க. வீட்டுல பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இல்ல உங்களுக்கு அகம் சார்ந்தது இருக்கு, உங்களுக்கு புறம் சார்ந்தது இருக்கிறதுனால வீட்டுல இல்லற வாழ்க்கை சிறப்பு இருக்காது, அதனால கண்டிப்பா பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு அவங்க ஆமா டெய்லி பிரச்சனை இருக்கு, ஆனா வீட்டுல வீட்டை விட்டு வெளியில யாருக்கும் தெரியாது, ஆஹ் அவரை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என்னை அவர் விட்டு கொடுக்க மாட்டாங்க, ஆனா டெய்லி எங்களுக்குள்ள பிரச்சனைகள் தான் இருக்கு, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்டாங்க. அப்ப இந்த இடத்துல அவங்க இல்லற வாழ்க்கையில தாம்பத்தியத்துல பிரச்சனை இருக்கு. இப்ப இந்த இடத்துல ஏன் சண்டை வருமானா அப்படி கேட்டேன் அப்படின்னா, இந்த சண்டை ஆரம்பிக்கிறது நீங்களா தான் இருப்பீங்கன்னு கேட்டேன். ஆமா அப்படின்னாங்க. அவங்க என்ன பண்ணாலும் உங்களுக்கு கோவம் வந்துட்டே இருக்கும் அப்படின்னு. ஆமா. அப்ப ஏன் இவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்னா, இவருக்கு பொருள் பற்றான சிந்தனைகள், இவருக்கு இவங்களோட மனதை புரிஞ்சுக்கக்கூடியதுக்கு டைமிங்கோ இல்லை அதை யோசிக்கக்கூடிய தன்மைகள்ல இவர் இல்லை. ஏன்னா இவர்களுக்கு இவருக்கே வந்து ஆரோக்கிய குறைபாடு இருக்கு, கஷ்டத்துல இருக்காரு, பணம் பொருள் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்காரு. அப்ப இந்த மாதிரி என்ன இடத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி இந்த இடத்துல அகம் விஷயமா வந்து அவங்க ஆறுதலா கொடுக்க முடியும்னா கொடுக்க முடியாது. இவங்க பாசத்துல ரெண்டு வார்த்தை பேசினா அது ரீப்ளே வரணும்னு எதிர்பார்ப்பாங்க, ஆனா இங்க இருந்து வராது. அப்ப இவங்களுக்கு ஏற்கனவே இந்த பாவங்கள்லாம் செயல்படுது. இதுக்கு அடுத்து கேட்டேன், டெய்லி கோயிலுக்கு போவீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமா, நான் டெய் ஒரு நாள் கூட விடவே மாட்டேன், எல்லா நாளும் கோயிலுக்கு போவேன், கோயில்ல தான் அதிக நேரம் இருப்பேன் நான். சரி அப்படின்னா டெய்லி விளக்கு போறது, டெய்லி வந்து வீட்லயும் சாமி கும்பிடுவேன், கோயிலுக்கும் போவேன், ஆனா என்னதான் கும்பிட்டாலும் எனக்கு ஆஹ் வீட்டுல சண்டை தான் வருது அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், கோயிலுக்கு போறதை ஃபர்ஸ்ட் நிப்பாட்டுங்க, சண்டை சரியாயிரும். கோயிலுக்கு போகலைன்னா எப்படி சண்டை சரியாகும்? கோயிலுக்கு போகலை அப்படின்னா வாரத்துக்கு ரெண்டு நாள் மட்டும் கோயிலுக்கு போங்க, அதிக நேரம் கோயிலில் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. வீட்டில் எல்லா நாளும் விளக்கு விளக்கு பொருத்துங்க, வீட்டில் கடவுளை வா வெள்ளி செவ்வாய் மட்டும் கும்பிடுங்க, மற்ற நாள் கும்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இது எக்கச்சக்க பேருக்கு சொல்லி நான் அதிகமான ரிசல்ட் எடுத்திருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல ஏற்கனவே அவங்களுக்கு என்ன செயல்படுது அப்படின்னா மூணு அஞ்சு ஏழு ஒன்பது கடவுள் வழிபாடு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அப்ப இந்த ஐந்தாம் பாவத்தை இயக்குனா என்னென்னலாம் வரும்? இந்த இடத்துல உணர்ச்சிகள், ஹார்மோன்ஸ் நல்லா இருக்கும், ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். இந்த இடத்துல தாம்பத்தியத்துல ஈடுபடுறதுக்கு காதல் உணர்வுகள் எல்லாமே இந்த இடத்துல கிடைக்குமா? இங்க ஒன்பது அப்படின்றது உணர்ச்சி, மூணு அப்படின்றது உணர்வு புலன்கள் தூண்டப்படுது. அப்ப இந்த எல்லாமே இங்க தூண்டப்பட்டு இருக்கும்போது இவங்களும் போயிட்டு பூஸ்டப் மாதிரி கோயிலுக்கு டெய்லி போறாங்க அப்படின்ற பட்சத்துல அந்த இடத்துல என்னன்னா இவங்களோட சிந்தனைகள் அதிகரிச்சுட்டே இருக்கும். அப்ப இவங்க ஆஹ் அந்த உணர்ச்சிகள் அந்த உணர்ச்சிகள்லயே இருக்காங்க. அப்ப மேற்கொண்டு அதை எனர்ஜெட்டிக் பண்ணாங்க அப்படின்னா இவர்கிட்ட இருந்து அந்த இது எதுவுமே கிடைக்காத பட்சத்தில் இவங்க அந்த நினப்புல இருப்பாங்க. ஆனா இவங்க எது பேசினாலும் உங்களுக்கு எரிச்சலா இருக்கும். ஏன்னா இவங்க எதிர்பார்க்கறது கிடைக்கிற வரையும் இவங்க என்ன அந்த இடத்துல என்ன பண்ணாலுமே இவங்களுக்கு வந்து எரிச்சலா தான் இருக்கும். அப்ப இவங்களை எப்படி நம்ம மாத்துறது? இவங்களை மாத்த முடியாது. ஏன்னா இவங்களோட கொடுப்பனை தான் இவங்க கோயிலுக்கும் போக மாட்டாங்க. ஆஹ் இவங்களை வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது. அப்ப இவங்களோட ஆசைகளை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா இந்த அஞ்சாம் பாவத்தையும் ஒன்பதாம் பாவத்தையும் இயக்க விடாம பண்ணலாம். அப்ப கோயில் வழிபாடை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அந்த எண்ணங்கள் அதிகமா தூண்டப்படாது. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப நான் சொன்னேன் அவங்களுக்கு, ஆறு மாசத்துக்கு முன்னாடி பார்த்த ஜாதகத்துல இருந்து இப்ப பாக்குற எல்லா ஜாதகமுமே இப்ப போன் போட்டு சொல்றாங்க, நீங்க சொல்ற மாதிரி சொன்னேன், இப்ப எங்க வீட்டுல சண்டையே இல்லை. இப்ப அவங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணல, பட் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப நம்ம ஜென்ரலா ஒருத்தவங்களோட ஜாதகம் பார்த்தோன்னே நம்ம சொல்லலாம் யாருக்கு என்ன அலைகள் கூட இருக்கு, யார் எப்படி இருக்கணும் அப்படின்றது. இது ஒரு பரிகாரம் தான். என்ன பரிகாரம்? அந்த உணர்ச்சிகளை குறைக்கிறதுக்கு அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா கடவுள் வழிபாட்டை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க. அந்த கடவுள் கடவுள் வழிபாட்டை குறைக்க போகும்போது இந்த இடத்துல நோய் நொடியெல்லாம் போயிடும், ஆரோக்கியம் உடம்புக்கு சூப்பரா இருக்கும். அப்ப அடுத்து தாம்பத்தியத்தை தான் தேடி போகும். அப்ப அந்த இடத்துல கிடைக்காத பட்சத்துல அதுவே ஒரு சண்டையா வருது அப்படின்றனால சொன்னேன். அப்ப இவங்களுக்கு இதை சொல்லிட்டேன், இவங்க போய் பக்கத்துல போய் கோயில் சாமிக்க போ சாமியை கும்பிடாத சண்டை வராதுன்னு சொன்னாங்கன்னா அது சாத்தியமாகுமான கிடையாது. இவங்களோட இரண்டு பேரோட கொடுப்பனை எடுத்து பார்த்து தான் நான் இவங்களுக்கு சொல்றேன். மற்றவங்களுக்கு போய் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு கொடுப்பனை வேற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைனால வீட்டுல சண்டை சண்டை வரலாம். அப்ப உடல் ரீதியால பிரச்சனை இருக்கிறவங்க போய் கோயிலுக்கு போனாங்க அப்படின்னா அந்த இடத்துல உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அவங்களுக்கு சண்டைகள் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒருத்தவங்களுக்கு நம்ம ஒரு விஷயம் எடுத்து சொல்றோம்னா அது என்ன அப்படின்றத முழுசா தெரிஞ்சுக்கிறாம நம்ம அடுத்தவங்களுக்கு அதை ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது. நிறைய பேர் வந்து அந்த மாதிரி தவறுகள் பண்றாங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. பரிகாரம் அப்படின்றது இவ்வளவுதான் ஷார்ட்டா. இப்ப இந்த இடத்துல பூஜை புனஸ்காரங்கள் பண்றாங்க இந்த விஷயத்துக்கு. பூஜை புனஸ்காரம் அப்படின்றது என்ன? இதே விஷயங்கள் தான், பட் இது அப்படின்றது நீ டெய்லி கடைபிடிக்கக்கூடியது. பூஜை புனஸ்காரம் அப்படின்றது ஒரு தடவை போய் அந்த ஆட்டர்ல மொத்தமா வாங்கிட்டு வர்றது. அந்த ஆட்டர்ல போய் என்ன வாங்குறீங்க அப்படின்னா நூத்தி எட்டு வகையான மூலிகைகள் குச்சிகள் போடுவாங்க, அதுல யாகம் நடத்துறாங்க, அதுல தீ இருக்கு. ஒவ்வொரு ஆற்றல்களையும் பஞ்சபூதத்துல இருக்கக்கூடிய நெருப்பு அப்படின்ற பூதத்துக்கு மட்டும்தான் ஒவ்வொரு ஆற்றலையும் தனியா பிரிச்சு அனுப்பக்கூடிய ஆற்றல் இருக்கு. அப்ப அதுல என்ன போட்டாலும் அந்தந்த ஆற்றல்களை தனித்தனியா பிரிச்சு அனுப்ப போகும்போது அந்த எல்லா ஆற்றல்களையும் நம்ம தனித்தனியா அப்சர்வ் பண்ணுவோம். அப்படி அப்சர்வ் பண்ண போகும்போது நம்ம மனம் ஒரு நிலையாகுது, நம்ம மனம் ஒரு இதை நம்புது. இது வந்து இந்த இந்த பூஜை புனஸ்காரம் ஒரு எனர்ஜெட்டிக் கிடைக்கும் அந்த இடத்துல நீங்க இருந்தாலே. பிளஸ் இது வந்து என்ன அப்படின்னா ஒரு மனதை வந்து ஒருநிலைப்படுத்துறது தான். நம்ம மனது ஒரு ஒருநிலை, நீங்க பூஜை புனஸ்காரம் பண்ணாதான் அந்த இடத்துல மனது ஒருநிலை ஆகும் அப்படின்றது கிடையாது. அந்த மனதை உங்களால கட்டுப்பாட்டுல கொண்டு வர முடியும் அப்படின்னாலே உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். அதனாலதான் எண்ணம் போல் வாழ்க்கை, உன் நீ என்ன நினைக்கிறியோ அதான் நடக்கும் அப்படின்ற கருத்துக்கள்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க. இதுல இந்த வார்த்தைகள்ல அந்த மனசுல என்ன அவ்வளவு பெருசா இருக்கு, இந்த பூஜை புனஸ்காரங்கள் அப்படி இல்லாதது நம்ம மனசுல என்ன இருக்கு, இதை நம்ம போய் நம்ம தான் ஆற்றல வாங்கிட்டு வர போறோம். அங்க அவங்க என்ன பண்ணாலும் அந்த இடத்துல ஒண்ணும் நடக்க போறது இல்லை. நீங்க அந்த இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு அங்க பிரச்சனை இருக்கிற பட்சத்தில் இந்த நபர் அங்க போனாதான் இங்க சண்டை தீரும். இந்த நபரே போய் பூஜை புனஸ்காரம் என்ன பண்ணாங்கன்னா இங்க தீருமானா தீராது. ஏன் அப்படின்னா இவங்க போய் தான் அந்த ஆற்றல வாங்குறாங்க, மேற்கொண்டு இந்த இடத்துல பிரச்சனை தான் பெருசாகும். அப்ப அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப அந்த இடத்துல மனம் என்ன ஆகுது அப்படின்னா, இப்ப உங்களுக்கு ரொம்ப உயிர் உயிரா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க திடீர்னு தவறிடுறாங்க அப்படின்ற ஒரு செய்தி கேக்குறீங்க. அப்போ உங்களோட மனம் பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவுதான் வாழ்க்கையே அவ்வளவுதான்ற ஒரு பெரிய ஒரு டிப்ரெஷனுக்கு போயிடும். அது வந்து சொல்ல வார்த்தைகளால சொல்ல முடியாது, அந்த லெவலுக்கு நீங்க ஒரு வேதனைக்குள்ளாறீங்க. அப்ப இந்த இடத்துல வெறும் அந்த தகவல் கேட்டுது, அந்த தகவல் கேட்ட உடனே அந்த வார்த்தையை உங்க மனது நம்பின உடனே அந்த வார்த்தைக்கு எவ்வளவு பவர் இருக்கு பாத்தீங்க. அதாவது அவங்க தவறிட்டாங்க அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அதுல எவ்வளவு ஒரு பெரிய பவர் இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு அவங்க தவறுனால உங்களுக்கு உடம்பு முடியாம அந்த டிப்ரெஷனுக்கு வந்தீங்களா, இல்ல அந்த செய்தி கேட்டனால நீங்க டிப்ரெஷனுக்கு வந்தீங்களா? அந்த செய்தி கேட்டனாலதான் டிப்ரெஷனுக்கு வந்தீங்க. ஏன் அப்படின்னா ஒருவேளை அவங்க இறந்த உடனே உங்களுக்கு அந்த டிப்ரெஷன் வந்திருந்தது அப்படின்னா ஓகே. ஆனா அவங்க அவங்க இறந்தது ரெண்டு நாளைக்கு முன்னால, உங்களுக்கு தெரியப்படுத்துறது ரெண்டு நாளைக்கு அப்புறமேட்டு தான். அப்ப ரெண்டு நாளைக்கு முன்னால வரையும் நீங்க டெய்லி சாப்பிட்டுட்டு இருந்தீங்க, நல்லா சிரிச்சு பேசிட்டுலாம் இருந்தீங்க. அவங்க தகவல் சொல்றதுக்கு முன்னாடி சிரிச்சு பேசிட்டு தான் இருக்கீங்க. ஒரு தகவல் அப்படின்ற அந்த தகவல் உங்க மனதை பாதிக்குது. ஒரு செய்தி ஒரு வார்த்தையின் மூலியமா உங்களோட மனதை டிப்ரெஷன் பண்ணுது. இப்ப பூஜை புனஸ்காரங்கள்லாம் பார்த்தோம்னா அதை இப்போதைக்கு நம்ம டச் பண்ண வேணாம். சரி, இப்ப நான் சொன்ன பரிகாரம் வந்து சிம்பிளா இந்த பாவத்தை அதிகமா இயக்க வேணாம் அப்படின்ற மாதிரி நிறைய பரிகாரங்கள் இது மாதிரி சொல்லியிருக்கேன். இப்ப பூஜை புனஸ்காரங்கள்ல பண்ற தவறு என்ன அப்படின்னா நிறைய பேர்ட்ட நான் பேசியிருக்கேன். இதுல அகம் சார்ந்த விஷயத்துக்கு பூஜை புனஸ்காரங்கள் நீ எதுனாலும் பண்ணலாம், கோயில் வழிபாடுகள் என்னன்னாலும் நீங்க பண்ணலாம். அது உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு நன்மையை தான் கொடுக்க போகுது. ஆனா இங்க பொருள் சார்ந்ததுக்கும் அதே கோயிலுக்கு வழிபாடு இதெல்லாம் பண்றாங்க, அது மிகப்பெரிய தவறு. நிறைய பேர்ட்ட நான் அதை பேசியிருக்கேன். இப்ப என்ன அப்படின்னா, இப்ப கோயில் வழிபாடு அப்படின்றது என்ன அப்படின்னா அஞ்சு கடவுள் வழிபாடு, ஒன்பது அப்படின்றது ஆன்மீகம். இப்ப இந்த இரண்டு பாவங்களும் ஒருத்தவங்களுக்கு இருக்கு அப்படின்னா இது எதை தடுக்குது அப்படின்னா ஆறாம் பாவத்தை இந்த அஞ்சாம் பாவம் தடுக்குது, பத்தாம் பாவத்தை ஒன்பதாம் பாவம் தடுக்குது. இந்த பத்தாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம் அஞ்சாம் பாவம் வரனால இந்த ஒரு அஞ்சாம் பாவம் மட்டுமே இந்த ஆறையும் பத்தையும் தடுத்துரும். இங்க ஆறு அப்படின்றது வேலையை குறிக்கும், பத்து அப்படின்றது தொழிலை குறிக்கும். எப்படி நான் இங்க இந்த பாவத்தை ஆக்டிவேட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பிரச்சனையை தீர்த்தேன். இப்ப இதே இடத்துல இவங்க இந்த லேடி என்கிட்ட வராங்க அப்படின்னா இவங்க நான் கோயிலுக்கு அதிகமா போக சொல்லியிருப்பேன். உணர்வு புலன்கள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் என்னென்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் நான் பண்ண சொல்லியிருப்பேன். அவங்களுக்கு இந்த இடத்துல ஆக்டிவிட்டிஸ் சேஞ்ச் ஆகும். சில சில அந்தர சூட்சமங்கள் டேட் எடுத்து கொடுக்க போகும்போது அந்த இடத்துல அவங்க அந்த தாம்பத்தியத்துல ஈடுபடுவாங்க. அந்த இடத்துல அவங்களோட ஆசைகளை நிறைவேற்றுக்க மூலியமா பிரச்சனைகளை தீர்த்திடலாம். ஆனா இவங்க கேட்டு வந்ததோ தொழிலுக்கு கேட்டு வந்திருக்காங்க. அப்ப இவங்களுக்கு என்ன பரிகாரம் சொல்றாங்கன்னா கோயிலுக்கு போக சொல்றாங்க. இப்ப இந்த கோயில் அப்படின்றது அஞ்சாம் பாவம், தான தர்மம் யாருக்காவது உதவி பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இது ஒன்பதாம் பாவம். அப்ப இது ரெண்டையும் இயக்க போகும்போது இந்த இடத்துல அவங்களுக்கு வேலைக்கும் தொழிலுக்கும் சிறப்பா இருக்குமா அப்படின்னா சுத்தமா இருக்காது. அப்ப யாரெல்லாம் இங்க கடை இங்க தொழில் பணப்பட்டிருக்குன்னு கேட்டு தொழில் வேலைக்காக வர்றாங்க, அவங்க கோயிலுக்கு போறாங்கனாலே அந்த இடத்துல அவங்களுக்கு லாஸ் தான் ஆகும். அது வந்து நீங்க எதன் ரீதியா வேணா எடுத்துக்கலாம். நீ ஒரு மாதத்துக்கு கோயில் போயிட்டு உங்களோட கணக்கு வழக்கு பாருங்க, ஒரு மாதத்துக்கு கோயில் போகாம உங்களோட கணக்கு வழக்கு பாருங்க. இந்த இடத்துல தொழில் பண்றீங்க அப்படின்னா உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். வேலை செய்றீங்கன்னா அந்த இடத்துல ரீமார்க் இருக்காது உங்களுக்கு. அப்ப இந்த இடத்துல நம்ம நம்ம இருக்கக்கூடிய சூழல் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை பொறுத்து தான் நம்ம இருக்க முடியும். இந்த இடத்துல கோயிலுக்கே போக வேணாம் நம்ம சொல்ல கிடையாது. ஒரு ஒரு இன்வால்மெண்ட்ல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த இன்வால்மெண்ட்ல தான் இருக்கணும். அதுதான் கடவுள், அந்த தொழில் தான் உங்களுக்கு கடவுள். அந்த இடத்துல நீங்க மனதை ஒருநிலைப்படுத்திக்கலாம், நீங்க கடவுளை வேண்டிக்கலாம். டெய்லி நீங்க கோயிலுக்கு போகும்போது நீங்க அஞ்சாம் பாவம் செயல்படும். அந்த பாவத்தை நீங்க இயக்க போகும்போது அந்த இடத்துல என்னன்னா ஓய்வு, சோம்பேறித்தனம், அகம் சார்ந்த சிந்தனைகள், மனைவி பிள்ளைகளோட ஒன்னா இருக்கணும், தாம்பத்தியத்துல ஈடுபடணும், இந்த மாதிரி விஷயங்கள் தான் அந்த இடத்துல உங்களுக்கு தோணுமே தவிர, அக உணர்வுகள் தான் தோணுமே தவிர இங்க பொருள் உணர்வுலாம் குறைய ஆரம்பிக்கும். அப்ப அங்க இருக்கிறவங்களுக்கு உங்க உங்களுக்கு என்ன தேவை அதை பொறுத்து நீங்க இருந்துக்கலாம். ஆனா தொழில் தான் வேணும்னு சொல்றவங்களுக்கு இப்படி சொல்வது தவறு. ஒரு மனிதர் வந்து எனக்கு தொழிலும் வேணும், ஆனா எனக்கு முக்கியமா வந்து அக உணர்வு வேணும்னா நீ கோயிலுக்கு போங்கன்னு நம்ம சொல்லலாம். ஆனா ஒருத்தவங்க நான் தொழில ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன், எப்படியா இருக்கேன், அந்த தொழில நான் முன்னுக்கு வரணும், எனக்கு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றவங்களையும் அவங்க பூஜை புனஸ்காரம் பண்ணி கோயிலுக்கு போக சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு தொழிலுக்கு சிறப்பு இருக்காது. ஒருவேளை அவங்களுக்கு தசை புத்தி அவங்க பரிகாரம் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நல்ல தசையோ புத்தியோ நடக்கிற பட்சத்துல அந்த தசையோ புத்தியோ வேலை செய்யும். அந்த இடத்துல இவங்க இது பண்ணாலுமே அந்த இடத்துல தசையோ புத்தியோ என்ன பண்ணும்னா அவங்களுக்கு லாபத்தையும் தொழில் தொழிலின் மேல்நிலைக்கும் அவங்களுக்கு கொண்டு போகும். இதுதான் நடக்குமே தவிர இந்த இடத்துல இந்த விஷயங்கள் ரொம்ப பெரிய தவறு. இதுல எந்த விஷயங்கள்ல இருந்தாலும் ஒரு விஷயத்துக்கு அது நல்லதா இருக்கும், ஒரு விஷயத்துக்கு கெடுதலா தான் இருக்கும். அது எவ்வளவு பெரிய நல்ல விஷயங்களா இருந்தாலும் அந்த நல்ல விஷயமும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கெடுதல் தான் கெடுதல் தான் விளைக்கும். அதனால கடவுள் வழிபாடு அப்படின்றது எல்லா விஷயத்துக்கும் நல்லது கொடுக்க போறது இல்லை. கடவுள் வழிபாடு பண்ண போகும்போது அந்த மனம் தூய்மையாகும், எண்ணங்கள் தூய்மையாகுமே தவிர அந்த இடத்துல தொழிலுக்கு அதுக்கு சிறப்பாக இருக்காது. அதை நீங்க பயன்படுத்தி பார்க்கும்போது தான் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு லைட்டா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பரிகாரத்தோட விஷயங்கள். என்கிட்ட நான் என்கிட்ட கேட்குற என்கிட்ட கேட்பாங்க, இங்க பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ண மாட்டீங்க அப்படின்னா பரிகாரத்தை எப்படி நீங்க பண்ணி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
பரிகாரம் அப்படின்றது நம்ம இயக்கக்கூடிய பாவங்களை பொறுத்து இருக்கு. உங்களால இயக்க முடியாத பட்சத்தில் இப்ப உங்களுக்கு அகவுணர்வு இருக்கு, அந்த அகவுணர்வு குறைச்சிக்கலாம் நம்ம சொன்னோம். ஆனா இப்ப உங்களுக்கு இயக்கவே முடியாத சூழல்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா நவரத்ன கற்கள் போடலாம். ஏன்னா இந்த கற்கள் அப்படின்றது ஆதி காலத்துல இருந்து எனர்ஜி அதிகமா வாங்கக்கூடியது. அப்ப இந்த எனர்ஜி நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், ஒரு ஆற்றலை அழிக்கவோ ஆக்கவோ முடியாது, ஆனா கூட்டவோ குறைக்கவோ முடியும். அந்த விஷயங்கள் தான் நம்ம பண்றோம். அப்போ ஒரு நவரத்ன கல்லை நம்ம போட்டுக்க போகும்போது அந்த ரத்ன கல்லோட அந்த வைப்ரேஷன் என்னன்னா, எந்த ரத்ன கல்லோட பவர் இப்போ உங்களுக்கு கம்மியா இருக்கு. அதாவது இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு தொழிலுக்கு கேட்டு வராரு அப்படின்னா இந்த இடத்துல நாலு ஆறு பத்தாம் பாவ தொடர்புடைய ஒரு கிரகத்தோட கல் எடுத்து அவர் கொடுக்குறோம் அப்படின்னா இந்த இடத்துல அவருக்கு நாலு ஆறு பத்து அப்படின்றது தொழிலுக்கு நல்லா இருக்கும். ஆனா இது வந்து பாவமுனையை பயன்படுத்தாம ஒருத்தவங்களுக்கும் இந்த கல்லு போட்டா இந்த இதுதான் நடக்கும் அப்படின்றத அவங்களால தெளிவா சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க எல்லாமே கிரக அடைய வச்சுதான் பலன் சொல்றாங்க. அப்ப நம்ம பாவமுனையை போகும்போது அவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு நம்மளால எடுத்து சொல்ல முடியும். அதுவும் அவங்க அந்த தொழில் கல்லை வந்து எப்பயுமே போட்டுக்கிறலாம்னா அதுவும் போடக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல அவங்க தொழில ஈடுபட போகும்போது அவங்க அதை போடலாம். இந்த இடத்துல நாலு ஆறு பத்து அப்படின்றது தொழிலுக்கு நல்ல பாவம், ஆனா குடும்ப வாழ்க்கைக்கு இது தீமையான பாவம். அதே மாதிரி இந்த கல்லு போட்ட தொழில் மட்டும்தான் கிடைக்கும், ஆனா தொழில் மட்டும் கிடைக்காது. எப்ப பணம்ன்ற ஒண்ணு வருதோ பின்னாடி நோய் அப்படின்றது ஒண்ணு வரும். இந்த ஆறாம் பாவம் அப்படின்றது நோய், இங்க நாலு பத்து அப்படின்றது நிலை நிலையான நோயை கொடுத்துரும். அப்ப இந்த கல்லு போட்டாங்க அப்படின்னா தொழிலும் நல்லா இருக்கும், ஆனா அந்த இடத்துல ஹெல்த்ல பிரச்சனையும் கண்டிப்பா கொடுத்துதான் ஆகும். அது லக்னம் சார்ந்து வேலை செய்யும் போது உடல் ரீதியான பிரச்சனையை கொடுக்கும். லக்னம் சாராம வேலை செய்யுதுன்னா தொழிலுக்கு நல்லா இருக்கும். அந்த அப்ப அவங்க லக்னம் சார்ந்து வேலை செய்யுமா லக்னம் சாராம வேலை செய்யுமா அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியாது. இல்ல எப்படி லக்னம் சார்ந்து வேலை செய்யும், எப்படி லக்னம் சாராம வேலை செய்யும், இந்த கல்லு போட்டா அவருக்கு தொழிலை மட்டும்தான் கொடுக்குமா இல்ல நோயை சேர்த்து கொடுக்குமா அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம ஆராய்ஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் அவருக்கு ஒரு கல்லை எடுத்து நம்ம தேர்வு தேர்வு பண்ணியே கொடுக்க முடியும். நவரத்ன கற்கள் அப்படின்றது எனர்ஜெட்டிக், உங்க அது உங்க கூடயே இருக்கிறதுனால வைப்ரேஷனா கூட்டவோ குறைக்கவோ செஞ்சு அவங்கள எப்பயுமே அதை தூய்மைப்படுத்திட்டே இருக்கும். பரிகாரம் அப்படின்றதுல இந்த கற்களை நீங்க நம்பலாம். அது போக நம்மளோட செயல்பாடுகளை முக்கியமா நம்பலாம். இதை தவிர்த்துட்டு மற்ற விஷயத்தை பத்தி நம்ம எதுவும் பேச வேணாம். இந்த விஷயங்களே உங்களோட வாழ்க்கைக்கு அது சிறப்பா இருக்கும். உங்களுக்கு இது பத்தாத பட்சத்தில் உங்களோட எண்ண அலைகளுக்கு ஏற்ப நீங்க எதுலனாலும் நீங்க பயணம் செஞ்சுக்கலாம். பரிகாரத்துல நிறைய கருத்துக்கள் சொல்லலாம்னு இருந்தேன். அடுத்தடுத்து பேச போகும்போது ஒண்ணு ஒண்ணா கேன்சல் ஆயிடுச்சு. நீங்க உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. திருமணத்திற்கு ஜாதகத்தை எப்படி பார்க்கணும் அப்படின்றத பார்த்தோம். ரெண்டாவது பரிகாரம் அப்படின்னு சொல்றாங்க, அது என்னன்னு பார்த்தோம். மூணாவது விஷயங்கள் நம்ம பார்க்க போறது திருமண பொருத்தம் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் முகூர்த்த நாள் ஒருத்தவருக்கு எப்படி குறிக்கணும், காலண்டர்ல இருக்கிற முகூர்த்த நாளை குறிச்சு நம்ம எடுக்கலாமா, அது சரியா தவறா அப்படின்றத அடுத்த பதிவுல பார்ப்போம். நன்றி. என்னோட பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. இந்த பதிவு மற்றவங்களுக்கு தெரியணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.